Zoho நிறுவன தலைவர் ஸ்ரீதர் வேம்புவை நாய் என்று குறிப்பிட்டு இழிவுபடுத்தி பேசியுள்ளார் விசிக கட்சியை சேர்ந்த சிதம்பரத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாழி என்பவர். என்ன சொல்றாருன்னா, எங்க தலைவர் மேல திருமா மேல வந்து இவங்கெல்லாம் வந்து நேரடி தாக்குதல் நடத்த தொடங்கிவிட்டான். எல்லாமே உரிமையில தான் அவரை வந்து அவர் பேசியிருக்கார். நம் சிறுத்தைகள் எல்லாம் பலமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் போயிட்டு அங்க அந்த பகுதிகளில் கோவில் கட்டி தருகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்களை பார்த்து நாலு லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்கக்கூடிய வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு வந்து பாலகுரு அப்படிங்கக்கூடிய ஒருத்தரும் இருக்கிறான், அவனை வைத்து தான் அவங்க எல்லாமே பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஸ்ரீதர் வேம்பு அவர்களை நாய் என்று குறிப்பிட்டே பேசி வருகிறார். அவரோட மேல ஒரு நேரடி தாக்குதல் நடத்துறார். கடைசியா வந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி இவங்களை எல்லாம் உள்ளே விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு இதோட அந்த வீடியோ முடிவடைகிறது.
ஆஹ் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த கட்சி தலைவர் யாரு? திருமாவளவன். இவர் என்ன பேசுறாரு? நீ எந்த வீட்டுல இருந்து எந்த பொண்ணை தூக்கிட்டு வர, சரக்கு இருக்கு, முறுக்கு இருக்கு, இவன் கட்சிக்காரன் வந்து எந்தெந்த ஜாதியில இருந்து என்னென்ன பொண்ணை தூக்கிட்டு வர்ற அப்படின்னு. அப்ப சிறுத்தைகள் பலமாக இருந்த பகுதியில் இருப்பவர்கள் பொம்பளை பொறுக்கிகளாக இருக்க வேண்டும். ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் அங்க ஆலயத்தை அமைத்து அவர்களுக்கு நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்கிறார். அதனால எப்படி நல்ல பண்புகளை கொண்டு வர்றோம்? இது நம்ம திருமாவளவனுக்கு எதிரான நேரடி தாக்குதல் அல்லவா? நேரடி தாக்குதல் தானே.
கண்டிப்பாக
பொறுக்க சொல்லல, பண்பாக இருக்க சொல்றாரு.
இல்ல,
சோ அப்ப நேரடி தாக்குதல் அவர் சொன்னதுல எந்த தப்பும் இல்லை இல்ல.
கரெக்ட். ம்
ஏன்னா பொறுக்கியா இருக்கக்கூடியதுதான், ஒருத்தனை பொறுக்கியா வைத்துக் கொண்டு பொறுக்கிகளையே வளர்ப்பது தானே அந்த கட்சியின் கொள்கை. இப்ப பாருங்க, சகஜானந்தர் இருந்தார், அவர் பள்ளிக்கூடத்தை கட்டினாரு, ஆன்மீக வழியில் மக்களை கொண்டு சென்றார். ஸ்ரீநாராயண குரு இருந்தார் கேரளால, பல கல்விச்சாலைகளை நிறுவினார், ஆன்மீக வழியில் மக்களை கொண்டு சென்றார். இன்னைக்கு அவர் ஸ்ரீநாராயண குருவினால என்ன ஒரு பெரிய மாற்றம் வந்தது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து எல்லா கம்யூனிட்டியும் கூட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கம்யூனிட்டியா இன்னைக்கு ஷெட்யூல்டு காஸ்ட் கம்யூனிட்டிங்கக்கூடியது கேரளாவில் இன்னைக்கு வந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் வந்து ஸ்ரீநாராயண குரு. சோ அப்ப அந்த ஆன்மீகம் வந்தாச்சு அப்படின்னு அவங்க ஓரளவு பண்பட்டு நல்லபடியாக வந்து விடுவார்கள். அப்படி வந்தாச்சுன்னா அவன் எப்படி பொறுக்கியா இருப்பான்? அவன் பொறுக்கியா இருக்கிறதுக்கு தானே இவர் கட்சி நடத்துறாரு. திருமாவளவன் கட்சி நடத்த நோக்கம் தானே. இப்ப இதெல்லாம் வந்து அவர்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, கோவில் கட்டியாச்சுன்னா பிரச்சனை ஏன்டா? அப்ப அந்த இடத்துல சர்ச்சு மசூதியும் பல லட்சம் ரூபா கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் கட்டிக்கிட்டு இருக்கானேடா, அப்ப அதை பத்தி நீ ஏன் பேசல? உனக்கு மதம் பிரச்சனை அப்படின்னு சொன்னா கடந்த இருபது வருஷத்துல நீ சொல்லக்கூடிய பகுதிகளில் கட்டப்பட்ட சர்ச்சுகள் மசூதிகளுக்குள்ள எண்ணிக்கை என்ன? இப்ப அதுக்கு பணம் கொடுத்தவன்லாம் நாயா பேயா பிசாசா பன்னியா? இப்ப அந்த லிஸ்ட போடணும்ல.
அப்ப கோயில் வந்தா தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா நீ கிறிஸ்தவ துலுக்கனுக்குள்ள ஏஜென்ட் திருமாவளவன் இவன் சொல்லியிருக்கான். Very clear. கோவில் வந்தாச்சுன்னு அது தப்பு. ஏண்டா அப்ப மசூதி சர்ச்சு வந்திருக்கேடா, அப்ப இந்த வாயெல்லாம் எங்க போச்சு? அப்ப விடுதலை சிறுத்தைகள் என்பது பட்டியலினத்தவருக்கான கட்சி அல்ல, கிறிஸ்தவ துலுக்கனுக்காக மதம் மாத்த போனம் செய்யக்கூடிய ஒரு ஏஜென்ட் தான் இந்த கட்சி. இது இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்ல நம்ம தெளிவாக பார்க்கிறோம். அடுத்தது, கோயில் கட்டுறது இல்லீகல் ஆக்டிவிட்டி இல்லை. அந்த சமுதாயத்துக்குள்ள அந்த சமுதாயத்து ஊர்லயே அவங்களுக்கே செய்யக்கூடியது. எது இல்லீகல் ஆக்டிவிட்டி தெரியுமா? ஒருத்தனை சைக்கலாஜிக்கலா பிளாக்மெயில் பண்றது, ஒருத்தனை தூண்டி விடுறது, தூண்டி விட்டுக்கிட்டு ஃபோர்ஸ்ட் அப்டக்ஷன் அதுக்கு உதவி பண்றது, இதெல்லாம் கிரிமினல் ஆக்டிவிட்டி. சோ இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டியை இது தடுக்கும். பண்பாடு என்பது இந்த மாதிரியான மிருகத்தனத்தை தடுக்கும். அதனால மிருகங்களுக்கு அதனால பிரச்சனை. நான் மிருகங்கள்னு சொல்றது காட்டு விலங்குகளை சொல்ல, இது காட்டு மிராண்டி விலங்குகளை சொல்றேன். ஏன்னா மிருகத்துக்கும் தர்மம் உண்டு, அதுக்கும் ஒரு நியாயம் உண்டு. எனக்கு அப்பப்போ வருத்தம் இருக்கும், நமது சிறுத்தைகள் பகுதியில் சிறுத்தைக்கு ஒரு பண்புன்னு ஒண்ணு உண்டு, இது அதே கிடையாது. சிறுத்தை அவமானம் பண்ணும். அதனால நம்ம எதை கவனிக்கணும் இந்த ஸ்டேட்மெண்ட்ல அப்படின்னா, எந்த அளவு அந்த சமுதாயத்தை மதம் மாற்றுவதற்கு இந்த கட்சி ஏஜென்ட்டாக செயல்படுகிறது ஒண்ணு. ரெண்டாவது, இது பட்டியலினத்தவருக்கான அமைப்பு அல்ல, இது கிறிஸ்துவ முஸ்லிம்களுக்கு மதம் மாற்றம் செய்வதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய அமைப்பு. மூணாவது என்னன்னா, ஹிந்து சமுதாயத்தில் ஜாதியை வைத்து பிளவை ஏற்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த விஷயம் இந்த பேச்சுல உறுதியா இருக்கு. ஆஹ் இப்ப இவர் மேல இப்ப என்ன நடவடிக்கை எடுக்க போற? நியாயத்துக்கு எடுக்கணும்ல.
நிச்சயமாக.
இது ஒரு மிரட்டல்ல, உள்ள வந்தா விடாத அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் இது ஜனநாயக நாடு, யாருக்கு எங்க வேண்டுமென்றாலும் அவன் போகலாம்ல. அப்ப இதை தடுக்கும்படியாக நீ பேசுற அப்படின்னு சொல்லியாச்சுன்னா you are instigating a crowd against people from another ideology இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப ஏன் இதுவரை இந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கல? ஏன் எடுக்கலைன்னா, திருமாவளவங்கக்கூடிய ஆளு அந்த சமுதாயத்துக்கு ஏஜென்டா வேலை செய்யற மாதிரி தமிழ்நாட்டை ஆளுகின்ற திமுக என்பது இதே கிறிஸ்தவ துலுக்கர்களுக்காக தமிழகம் முழுக்கும் வேலை செய்யக்கூடிய இன்னொரு ஏஜென்ட்.
அப்ப காவல்துறை காவல் போலீஸ் சட்டத்தின் அடிப்படையில் தானே செயல்பட வேண்டும் நீங்க கேட்கலாம். ஆனா அவங்க போலீஸ் வேலையை மறந்துட்டு கோபாலபுரம் கூர்க்காக்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். அதனால நம்ம அவங்கள்ட்ட அதை எதிர்பார்க்கிறது தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
Vanakkam. I am delighted to share that the Tamil version of my book, Hindus in Hindu Rashtra, published by Blue One Incorporated, will be officially launched on November the ninth, twenty twenty-five in Coimbatore. This translation, which has been done by the Tamil translator and writer Sri Ananda Padmanabhan, Padmanji, is an initiative by Nam Desam Nam Perumai, N D M P Foundation, that brings the facts, arguments and truths of this book closer to the Tamil-speaking community, my community, whose voice has always stood tall for Dharma and civilizational integrity. I'm very grateful to Sri Praveen Tiwari of Blue One Incorporated and Sri Padmanji for making the Tamil version a reality. I look forward to being there in person for the book launch and having an interactive Q and A session with all of you. Thank you so much.